Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1000 யாகம் செய்த பலன் கிடைக்க என்ன செய்ய வேண்டும், வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஹோமங்கள் யாகங்கள் என்று கோவில்களிலும் வீட்டிலும் பலரும் செய்வதுண்டு. இதற்கு முக்கியமான காரணம் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வேண்டும், அவர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் விலக வேண்டும், கிரகசாந்தி ஏற்பட வேண்டும் என்றுதான். இன்னும் சிலரோ பொதுநலம் கருதி உலகம் நன்றாக இருக்க வேண்டும், மழை பெய்ய வேண்டும் என்று ஹோமமோ யாகமோ நடத்துவார்கள். இந்த ஹோமத்தையும் யாகத்தையும் வசதி மிக்கவர்களால் மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் சாதாரணமாக ஒரு குடிசை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கூட யாகம் செய்யக்கூடிய பலனை பெற வேண்டும் என நினைத்தால் மார்கழி வெள்ளிக்கிழமையை தவறவிடக் கூடாது. இன்று நாம் இந்த வீடியோவில் மார்கழி மாத வெள்ளிக்கிழமை அன்று என்ன செய்தால் 1000 யாகம் செய்ததற்குரிய பலன் கிடைக்கும் என்றுதான் பார்க்க போகிறோம். நாமும் நன்றாக இருக்க வேண்டும், நம் குடும்பத்தில் இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டும், யாருக்கும் எந்தவித குறையும் ஏற்படக்கூடாது, அனைத்து விதமான நலன்களையும் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் நாம் அனைவருமே இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறோம். அந்த வகையில் இறைவனிடம் வேண்டுவதோடு ஹோமம் வளர்ப்பது, யாகம் வளர்ப்பது போன்றவற்றை செய்தோம் என்றால் நம்மிடமோ நம் வீட்டிலோ இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்குவதோடு தெய்வ சக்தியின் நடமாட்டம் வீட்டில் ஏற்படும் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட யாகம் செய்வதற்கு சமமான பலனை பெறக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. இதை வசதி மிக்கவர்கள் தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. மிகவும் ஏழ்மை நிலையில் இருப்பவர்கள் கூட தெய்வத்தை முழு மனதோடு நம்பி இந்த யாகத்தை செய்யலாம். இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடியது இரண்டே இரண்டு பொருட்கள் தான். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டின் மைய பகுதியில் ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கில் ஒரே ஒரு தர்ப்பை புல்லை வைத்து அதனுடன் பச்சை கற்பூரத்தையும் வைத்து எரிக்க வேண்டும். இது எரிந்து முடிந்த பிறகு இதிலிருந்து வரக்கூடிய வாசனை வீடு முழுவதும் பரவும். அதே போல எரிந்து முடிந்த பிறகு இதில் இருக்கக்கூடிய சாம்பலில் ஒரு சொட்டு நெய்யை விட்டு நன்றாக கலந்து நம்முடைய நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த முறையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் நம்முடைய வீட்டில் செய்தோமென்றால் 1000 யாகம் செய்ததற்குரிய பலன் கிடைக்கும். நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்கும். நமக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். தடைப்பட்டு இருக்கக்கூடிய சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறும். வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றி உண்டாகும் என்று கூறிக்கொண்டே செல்லலாம். இந்த அற்புதமான எளிமையான பரிகாரத்தை முழு மனதோடு மார்கழி மாத வெள்ளிக்கிழமை என்று செய்பவர்களுக்கு 1000 யாகம் செய்ததற்குரிய பலன் கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.